Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு வெண்டைக்காய் துவையல் செஞ்சுருக்கேங்க. சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ப்ரெட்டில் கூட நீங்கள் அப்ளை பண்ணி கொடுக்கலாம், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, மூளை வளர்ச்சிக்கு நல்லதுன்னு நம்ம சின்ன வயசுலேருந்தே இது சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். வெண்டைக்காய் அதுக்குன்னே கூட சாப்பிட்றது இப்போ சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடித்து போயிருந்தால் இந்த மாதிரி சட்னி பண்ணி சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். கொஞ்சம் நெய் போட்டு இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அது ருசியே தனி ருசி. சப்பாத்திக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம், சர்க்கரை, எலுமிச்சைப்பழம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. இப்போ வெண்டைக்காய் பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் ஈரெல்லாம் தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வடை சட்டியில் அதை போட்டுக்கலாம். முதல்ல நம்ம எண்ணெய் ஊற்றாமல் முதல்ல அதை வந்து ட்ரை பண்ணணும். அதாவது நம்ம வ வறுத்து விடணும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுனோம்னா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஏதாவது இருந்தால் பிசு பிசு வந்துடுங்கிறதுக்காக இப்போவே நம்ம கொஞ்சம் அது சூடு பண்ணிட்டோம்னா இருக்கிற தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். அதன் பிறகு நாம் எண்ணெய் ஊற்றலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. இப்போ காஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நிறையா வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி நம்ம வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் இல்லைங்க, சும்மா சாதாரண ஃப்ரை. அதாவது நம்ம துவையலுக்கு எப்படி நம்ம சாப்பிட்ணுன்னு நம்ம நினைக்கிறோம் அது மாதிரி நம்ம க கருகுன மாதிரி இருக்கக்கூடாது, லைட்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இவ்வளோ இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்து நான் ஆற வைக்க போகிறேன். இப்போ வந்து நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா போட்டால் நல்லா தாங்க இருக்கும். இது கால் கிலோக்கும் கொஞ்சம் கம்மியான வெண்டைக்காய், அதனால் நாலு போட்டிருக்கேன். இன்னும் கூட ஒன்று போடலாம், நல்லா தான் இருக்கும். நம்ம இப்போ இதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணுறோம். சர்க்கரையும் பூண்டு சீரகம் தான் இதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது, வேறு எதுவுமே இல்லைங்க. தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே நம்ம இதில் சேர்த்தலை. இப்போ நான் பச்சை கருவேப்பிலை இதில் சேர்த்தியாச்சு. இப்போ சீரகம் சும்மா ஒரு அரை அரை ஸ்பூன் அளவு சீரகம் அது சேர்த்தியாச்சு. இப்போ நான் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துணுங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை கூட போடலாங்க. நான் இப்போ அரை ஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறமும் நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் க கம்மியாக இருந்தது, அதனால் போட்டுட்டேன். இப்போ கொத்தமல்லி தழை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு நம்ம போட்டுடலாம். போட்டு மிக்சி ஜாரில் இதை சேர்த்திடலாம்.
சேர்த்திட்டு உப்பு அதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்தணும். பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு அதில் அப்படியே சேர்த்திட்டு அரைச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் தரி தரியாக, அதாவது கொர கொரப்பாக அரைச்சா கூட போதுங்க. ரொம்ப நைஸாக கூட வேண்டாம், கொர கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை தாளிப்புக்கு கொடுத்துடலாம். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. இந்த ச அரைச்சி வச்ச இந்த சட்னி இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி சும்மா கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே எல்லாம் கலந்து விட்டுறலாம். இப்போ நான் எலுமிச்சப்பழம் அரை மூடி எலுமிச்சப்பழம் இதில் சேர்த்தணுங்க. இந்த எலுமிச்சப்பழம் தான் டேஸ்ட் கொடுக்கும். எலுமிச்சப்பழம், சர்க்கரை, பூண்டு, சீரகம் இதுதாங்க இதுக்கு டேஸ்ட்டே கொடுக்குறது. இப்போ நம்ம ஒரு சிலர் சொல்லுவாங்க புளி போடலாமேன்னு சொல்லிட்டு, இது லெமன் போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா புளி போடுங்க, ட்ரை புளி கூட போட்டுக்குங்க. அப்படியே அதில் அரைச்சிக்குங்க. அதாவது எண்ணெயில் நம்ம வெண்டைக்காய் வதக்கும் போது அதை போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.